வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். சில ஜாதகங்கள் பார்க்கும்போது நல்லா இருக்கிறாங்க, சில ஜாதகங்கள் கொஞ்சம் தொய்வு நிலை அப்படிங்கிறது இருக்குது. இந்த கொஞ்சம் நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும்போது சிலருக்கு இந்த அகம்பாவம் கூடி போகும்னு சொல்லுவாங்க. பணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் ஒரு வாழ்க்கையில் ஒரு ஜாதகருக்கு ஆட் ஆகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் அந்த உயர்வு நிலை அப்படிங்கிறது அடையும் போதும் அடுத்தவங்களை மதிக்காத ஒரு தன்மை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். நம்ம எம்ஜிஆர் பாடின மாதிரி எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராகுவதும் தீவராகுவதும் வளர்ப்பு நிலைன்னு சொல்லுவாங்க. அவங்க சுற்றுப்புற சூழ்நிலை, அவர்கள் தற்போது இருக்கிற நிலை அப்படிங்கிறது தான் அங்கே சொல்லணும். நம்ம சொல்லணும் அப்படின்னா அக்ஷய லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடிய கிரகம் நல்ல நிலையில் இருந்தாங்க அப்படின்னா இந்த அவங்க எப்போதுமே அந்த தன்மை மாறாமல் ஒரே நிலையாக இருக்கக்கூடிய ஒரு இதுதான் இருக்கும். உதாரணம் நான் சொல்லணும் அப்படின்னா திருவிதாங்கூர் மகாராணி எவ்வளோ பணம், எவ்வளோ அந்தஸ்து, எவ்வளோ பேரு புகழ். நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக ரொம்ப ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறது சொல்லலாம். அது வந்து சில ஜாதகங்கள் அவங்க கிரகங்கள் நன்றாக இருந்ததுனால தான் அவங்க எப்போதுமே தன்னிலை மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். சில நண்பர்கள் இப்படி மாற்றம் அடைகிறாங்கன்னா அவங்க கிரக நிலையில ஏதோ மாற்றம். உதாரணம் சொல்ல போனோம்னா அவங்களுக்கும் ஏதோ கெட்ட பேர் எடுக்கணும், அதனால தான் இந்த அவங்களுக்குள்ள மாற்றம் அப்படிங்கிறது சொல்லலாம். இதை வந்து நம்ம உணரணும். உணர்ந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக இருப்போம். யார் எப்படி வேணால் இருக்கட்டும், நான் நானாக இருக்கிறேன். அடுத்தவங்களுடைய பேச்சோ அடுத்தவங்களுடைய செயல்களோ என்னை பாதிக்காமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய மனம், என்னுடைய சிந்தனை அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிறது நான் மட்டுமே, வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிறதான் நான் அவங்களுக்கு சொன்ன ஒரு சிறு இது ஜாதகம் ரீதியாக, அதாவது ஜாதகத்தை எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி அவங்களுக்கு சொன்னது. இதற்கு ஜாதகம் மட்டுமே காரணம். அவர்களுடைய கிரக நிலைகள் அவங்கள அந்த மாதிரி செய்ய வைக்குது, அந்த மாதிரி செய்ய தூண்டுது. அதனால் அவங்களுக்கு பேரும் அவப்பேர்களும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இதே நட்சத்திர புள்ளிகள் மாற்றம் அடையும் போது கண்டிப்பாக அவர்களுடைய நிலை மறுபடியும் அனைவரையும் அணைத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா இருக்கும். முன்னாடி சொல்லுவாங்கள்ல, இன்றைக்கி அடிக்கிற கை தான் நாளைக்கு அணைக்கும்னு. கண்டிப்பாக நாளைக்கு அந்த ஒரு அணைக்கும் நிலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஏற்படுமானா எல்லாருக்குமே ஏற்படும் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு நான் கூறியது. இதை ஏன் சொல்கிறோன்னா, ஒரு ஒரு கிரகங்களும் நம்ம எந்த மாதிரி ஆட்டி வைக்குது, நான் எப்படி இருக்கேன், நான் எந்த மாதிரி வாழறேன், என்னுடைய செயல்களால் அடுத்தவங்களுக்கு மன அழுத்தத்தையோ மன வலியோ தராமல் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த ஜாதகருடைய எண்ணங்களாக இருந்தது. இதற்கு ஜாதகம் மட்டுமே காரணம், வேற எதுவுமே காரணம் கிடையாது. அவர் தன்னை அறியாமல் செய்யக்கூடிய செயல்களால் மட்டுமே இது நிகழுகிறது அப்படிங்கிறத அவருக்கு புரிய வைத்தோம். இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு இது ஒரு பொது கேள்வியாக வைத்ததுனால தான் இந்த இடத்துல இந்த நிகழ்வை நான் இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி.